வணக்கம். இன்னைக்கு நாம் 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவில் திருவேங்கடநாத பெருமாள் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா கோவை மாவட்டம் சூலூரில் இருக்குது. இந்த கோவிலுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி வாசலில் அரச மரத்தடியில் ஒரு விநாயகர் இருக்கார். அவரை வணங்கிட்டு இந்த கோவிலுக்குள்ளே நுழையும் போது அந்த நுழைவாயிலில் 10 அடி உயரத்தில் கூம்பிய கரங்களோட சிறிய திருவடி பெரிய திருவடி என்று சொல்லக்கூடிய கருடாழ்வாரும் ஆஞ்சநேயரும் நம்மை வரவேற்பது போல இருக்கும். அவரை வணங்கிவிட்டு உள்ளே சென்றால் வசந்த மண்டபம். அந்த வசந்த மண்டபத்தின் சுற்றுச்சுவர்களில் சுதை சிற்பமாக 10 அவதாரங்கள், அதாவது பெருமாளின் 10 அவதார திருக்காட்சிகள் இருக்கும். மேலே அந்த வசந்த மண்டபத்தின் மேல்புறத்தில் வண்ண ஓவியங்கள் தீட்டப்பட்டிருக்கும். அதன் பிறகு உள்ளே சென்றோம் என்றால் மகாலட்சுமி தாயார் காட்சி தருகிறார். கருவறையில் திருவேங்கட பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராக நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். அவர் அருகில் ஆஞ்சநேயரும் காட்சி தருகிறார். 12 ஆழ்வார்களும் ராமானுஜரும் இங்கு சிலை வடிவில் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நடக்கக்கூடிய விசேஷங்கள் என்னென்னா, வைகுண்ட ஏகாதசி, ஒவ்வொரு மாத ஏகாதசி, ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பு வழிபாடு. அதே போல் பாவை நோன்பு, மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பாவை நோன்பு திருவிழா, கிருஷ்ணர் ஜெயந்தி விழா மிகவும் சிறப்பாக கொண்டாடுறாங்க. தினந்தோறும் பெருமாளுக்கு மிளகு தான் நைவேத்தியம் பண்ணுறாங்க. அதற்கு என்ன காரணம்னா, ஒரு முறை ஒரு வியாபாரி மிளகு வியாபாரம் செய்கிறார். அந்த நேரத்தில் இரவு வந்துடுது, அங்கேயே தூங்கி போயிடுறாரு. அந்த அந்த வியாபாரி கிட்ட வேங்கடநாத பெருமாள் ஒரு அந்தணர் போல வேடமணிந்து அங்கே அவர்கிட்ட போய் எனக்கு வயிற்று வலிக்குது மிளகு தான் கேட்குறாரு. அந்த வியாபாரி தூக்கத்தில் இருந்ததுனால கோவப்பட்டு இதில் மிளகுலாம் இல்லை, உளுந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதனால் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு அந்த அந்தணர் போயிடுறாரு. அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு அந்த வியாபாரி பார்க்கும்போது எல்லாத்துலேயும் உளுந்து தான் இருக்குது. இந்த உளுந்தை விற்றா எந்த காசும் கிடைக்காது, நம்ம அறுவடை செஞ்ச, அதாவது விளைச்சல் செஞ்ச எந்த காசும் நமக்கு திரும்பி வராது, என்ன செய்கிறது, நம்ம இதை யாரோ மாற்றி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தேடி போகிறாரு அந்த வியாபாரி. ஒரு நந்தவனத்தில் ஒரு அந்தணர் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட, சுவாமி இந்த மாதிரி யாரோ மாற்றி வச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்னு கேட்குறாரு. சரி போனது போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடி மிளகு கொடுக்குறாரு அந்த வியாபாரி கிட்ட அந்த அந்தணர். இந்த மிளகு தீர்வதற்குள் எனக்கு கோவில் கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடநாத பெருமாளாக காட்சி தந்து சொல்கிறாரு. அதேபடி இந்த வியாபாரியும் வெங்கடநாத பெருமாளுக்கு கோவில் கட்டுறாங்க. இது 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட பழமையான கோவில். இதை புதுப்பிச்சு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே தினந்தோறுமே மிளகு தான் நைவேத்தியமாக பண்ணுறாங்க.
சில நாட்களில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமும் சில விசேஷ நாட்களில் அரிசியை ஊற வச்சு அதோட ஏலக்காயும் தேங்காய் துருவலும் கலந்து நெய்வேத்தியமும் செய்கிறாங்க.
வரக்கூடிய பக்தர்களுக்கும் துளசி தீர்த்தத்தோட மிளகு பிரசாதமும் குங்குமமும் தராங்க. இங்கு 12 ஆழ்வார்கள் சிலையும் செதுக்கப்பட்டிருக்கு. இவர்களோடு ராமானுஜருடைய சிலையும் இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.